ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா Pandian store serial Sunday special எபிசோட்கான ஒரு அல்டிமேட்டான ரிவ்யூ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எங்கே பார்த்தோம்னா செந்தில் வந்து கதிர்கிட்ட சொல்கிறாங்க, டேய் முன்ன மாதிரிலாம் நீ இப்போ அம்மா கிட்ட பேசுகிறதே இல்லைடா, என்ன ஆச்சுடா அம்மாவுக்கும் உனக்கும் இடையில எதுவும் பிரச்சனையா அப்படின்னு கேட்குறாங்க. அப்படிலாம் ஒன்றும் இல்லைன்னா அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போது கதிர்க்கு வந்து ஒரு ஃபோன் வருது. ஃபுட் வந்து டெலிவரி பண்ணுறதுக்காக. சரின்னு எனக்கு ஃபுட் டெலிவரி பண்ணணும், நான் கிளம்புறேன் அப்படின்னதும், இங்கே பாருடா நான் சொன்னதை மனசில் வச்சுக்கோ, அம்மா கூட நல்லா பேசுடா அப்படின்னு செந்தில் வந்து சொன்னதும் கதிரும் சரின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. இங்கே பார்த்தோம்னா நம்ம ராஜியை தான் காமிக்கிறாங்க. ராஜி வந்து கதிரோட ஷர்ட்டை வந்து மடிச்சிட்டு இருக்காங்க. அப்போ ஷர்ட் வந்து சரியா மடிப்படலை போல இருக்கு. இங்க பாரு உனக்கு அவ்வளோதான் மரியாதை இல்லையா, உன்னை அடிச்சு டிஷும் பண்ணிடுவேன் அப்படின்னு பேசிட்டு இருக்கும் போதே இதை பெண்ணுக்கு நின்று நம்ம கதிர் கேட்டுட்டு, ஆமா யார் கூட பேசிட்டு இருக்க, இந்த ஷர்ட் கூடவா? அதெல்லாம் ஒன்றும் இல்லை. ஆமா நீ எங்க கிளம்பிட்ட? இங்க பாரு நானா டிரைவிங் வேலைக்கு போறேன். என்னடா பேசிட்டு இருக்க, டிரைவிங் வேலைக்கா? காலேஜ் விட்டு அங்கால ஃபுட் டெலிவரி வந்த உடனே டிரைவிங்கா? இது நைட் டைம்டா, எப்படிடா நீ உன்னால் முடியும்? அதெல்லாம் கஷ்டம் இல்லையா? இங்கே பாரு அதெல்லாம் ஒரு கஷ்டம் இல்லை. ஆமாம் எப்போ போய் எப்போ வருவ? இன்னைக்கு நைட்டு போனோன்னா நாளைக்கு காலையிலே வந்துடுவோம் அப்படின்னு கதிர் வந்து சொல்கிறாங்க. இங்கே பாரு விடிஞ்சா காலேஜ், காலேஜ் முடிஞ்சதும் ஃபுட் டெலிவரி, கடைசியில் நைட்டு ஃபுல்லாக தூங்காமல் ரெஸ்ட் எடுக்காமல் இந்த டிரைவிங் வேலை, இதெல்லாம் ரொம்ப கஷ்டம் கதிர். ஒரு மனுஷன் எவ்வளோ கஷ்டத்தை தான் தாங்குறது. இங்கே பாரு அதெல்லாம் வேணாம் அப்படின்னு நம்ம ராஜி சொல்கிறாங்க. இங்கே பாரு அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை, நான் பார்த்துக்கிறேன். சரி சாப்பிட்டு போறியா? இங்கே பாரு சாப்பிட்றதுக்குலாம் டைம் இல்லை, நான் வெளியிலே போய் சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லி கதிர் வந்து ரெடி ஆயிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் கிச்சனில் வந்து நம்ம கோமதியும் எங்கால மயிலும் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ நம்ம ராஜி வந்து ரொம்ப ஃபீல் பண்ண மாதிரி நின்றுட்டு இருக்காங்க. கூடவே நம்ம மீனாவும் நிற்காங்க. என்னாச்சு ராஜி, ஏன் ஒரு மாதிரி இருக்க? அத்தை அவ அத்தை இட்லி இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லைம்மா இப்போதான் ரெடி பண்ணி கொண்டிருக்க, எப்படி சாப்பாடு முடிகிறதுக்கு அரை மணி நேரம் ஆகும் அப்படின்னதும், அத்தை கதிர் வந்து நைட் வேலையா டிரைவிங் போகலான்னு இருக்காரு, இன்னைக்கு நைட்டு போனார்னா நாளைக்கு காலையில தான் வருவாரு அப்படின்னதும் கோமதி அதிர்ச்சி ஆறாங்க. என்னம்மா சொல்ற, டிரைவிங் வேலைக்கு போறானா? இது எவ்வளோ பெரிய கஷ்டமான வேலை. ஆமா அத்தே, இதை நான் எவ்வளவோ சொன்னா ஆனா அவரு கேட்கவே மாட்டேங்கிறாரு அப்படின்னதும், இங்க பாரு ராஜி, நான் வேணும்னா கதிர் தம்பிக்கிட்ட பேசி பார்க்கட்டுமா அப்படின்னு நம்ம மயில் கேட்குறாங்க. இல்லக்கா என்ன சொன்னாலும் அவன் கேட்கவே மாட்டேங்கிறான், அதான் ஏதாச்சும் இருந்தா சாப்பிட வைக்கலாமேன்னு பாக்குறேன் அப்படின்னதும், இட்லி இருக்கு வேணும்னா அவனுக்கு பிடிச்ச பொடி இட்லி பண்ணி நான் சாம்பார் பண்ணி கொடுக்குறேன் இரு அப்படின்னு சொல்லி கோமதி ஆசை ஆசையா நம்ம கதிருக்கு வந்து பொடி இட்லி பண்ணி சாம்பார் ரெடி பண்ணி கொடுக்குறாங்க.
இந்த பக்கம் நம்ம ராஜி அத்தை சம நீங்களே இதை கொண்டு கொடுத்து விடுங்க கதிர்கிட்ட அப்படின்னு ராஜி சொல்றாங்க. எங்க நான் கொடுத்தா அவன் வாங்க வா போறான், இந்தா நீ கொண்டு கொடுமா அப்படின்னு கோமதி சொன்னதும் ராஜி வாங்கிட்டு வந்து எங்க இந்தாங்க சாப்பாடு அப்படின்னதும் ஏ எதுக்கு வெளியில போய் இதையே சாப்பிட்டுக்கோங்க, ஆமா என்ன இருக்கு அதுல பொடி இட்லி அப்படின்னதும் உடனே கண்டுபிடிச்சிட்றாங்க நம்ம கதிர் கோமதி தான் அவங்களுக்கு ஆசையா பண்ணியிருக்காங்கன்னு கோமதி மறைஞ்சிட்டு பார்த்துட்டு இருக்காங்க. உடனே கதிர் வந்து சாப்பாடை வாங்கிக்கிறாங்க. சரி நான் போயிட்டு வரேன் அப்படின்னு நம்ம கோமதியை பார்த்து தான் சொல்றாங்க. இது கிட்ட கோமதிக்கு சந்தோஷம் தாங்க முடியல. இந்த பக்கம் நான் போயிட்டு வரேன்னு சொன்னேன் அப்படின்னு மறுபடியும் சொல்லிட்டு இங்க பாரு ரொம்ப மெலிஞ்சு போயிட்டு நல்லா சாப்பிடு சரியா அப்படின்னுட்டு கதிர் அங்கிருந்து கிளம்புனதும் கோமதிக்கு சந்தோஷம் தாங்க முடியல. ராஜி என்கிட்ட தானே என் புள்ள போயிட்டு வரேன்னு சொன்னா, ஆமா அத்தை, ஐயோ என் புள்ள என்கிட்ட பேசிட்டான் பேசிட்டான் அப்படின்னு கோமதி வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இந்த பக்கம் நம்ம ராஜி கொல்லை பக்கம் வந்து ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க கதிரை நினைச்சு. அப்படின்னு பார்த்து மீனா வராங்க. என்னாச்சு ராஜி, எதை பத்தி யோசிச்சுட்டு இருக்க, வேற எதை பத்திக்கா யோசிக்க முடியும், கதிரை பத்தி தான் அப்படின்னு சொன்னதும் இங்க பாரு எதுக்கு தேவையில்லாம ஃபீல் பண்ற, இங்க பாரு நம்ம நல்லபடியா சரி பண்ணிடலாம் கவலைப்படாதேங்கிற மாதிரி மீனை வந்து சமாதானப்படுத்துறாங்க. முடியலக்கா பாவம்க்கா கதிர் நைட்டு ஃபுல்லா கஷ்டப்படணும், வெடிச்சா காலேஜ் அதுக்கப்புறமா ஃபுட் டெலிவரி இப்படியே அவனோட வாழ்க்கை போயிடுமோன்னு பயமா இருக்குக்கா. இங்க பாருங்கக்கா நான் மட்டும் அவனை ஆரம்பத்துல சந்திக்காம இருந்திருக்க இவ்வளவு பிரச்சனைகள் வந்திருக்காதுல்ல, இப்ப எதுக்கு முடிஞ்சு போனதுல இருந்து மறுபடியும் ஆரம்பிக்கிற? இல்லக்கா தயவு செய்து நான் மறுபடியும் டியூஷன் கொடுக்கலான்னு முடிவு பண்ணிருக்கேன், அவனுக்கு நானும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ண வேணாமா பிளீஸ்க்கா, நான் டியூஷன் கொடுக்க வர விஷயத்த அவங்க கிட்ட சொல்லிடுங்க அப்படின்னு ராஜு வந்து மீனுக்கிட்ட சொல்றாங்க. இங்க பாரு வீட்டுல சொல்லாம போறியா, இங்க பாருங்கக்கா நான் ஒன்றும் மறைக்கணும்னு நினைக்கலக்கா, சூழ்நிலை மறைக்க வேண்டியதா இருக்கு, ஆனா கண்டிப்பா நான் யார்கிட்டயா நான் யார்கிட்டயும் சொல்லுவேன், பிளீஸ்க்கா நீங்க தான் டியூஷனுக்கு ஏற்பாடு பண்ணணும் அப்படின்னதும் சரி ராஜி உன் கூட நானும் வரேன் அப்படின்னு மீனா சொன்னதும் ரொம்ப நன்றிக்கா, எனக்கு ரொம்ப ஆதரவா இருக்கீங்க அப்படின்னு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. சரி வா உள்ள போகலாம் அப்படின்னு மீனா கூப்பிட்டதும் நீங்க போங்க அப்படின்னு ராஜி சொல்றாங்க. ஏன் மறுபடியும் இருந்து ஃபீல் பண்றதுக்கா வாமா அப்படின்னு சொல்லி நம்ம மீனு வந்து ராஜியை அழைச்சிட்டு போறாங்க. இங்க பார்த்தோம்னா மறுநாள் காலையில வந்து மயில் வந்து நம்ம பார்வதிக்கு வந்து மருதாணி வச்சு விட்டுட்டு இருக்காங்க. அப்போ நம்ம ராஜி மீனு வந்து அக்கா இது இல்லாம அவங்களுக்கு தெரியும், ஆமா இதுக்கெல்லாம் கிளாஸ் போனீங்களா என்ன அப்படின்னு மீனு கேட்குறாங்க. ஐய எல்லாம் இது யூடியூப்ல பார்த்தது தான் அப்படின்னு சொல்லி நம்ம மயில் வந்து சந்தோஷப்பட்டு பேசுறாங்க. அப்படின்னு பார்த்து நம்ம பாண்டியன் வராங்க. அப்பா பாருங்கப்பா மயில் அண்ணி எனக்கு மருதாணி வச்சு விட்டுருக்காங்க அப்படின்னதும் ஏமா மயில் உனக்கு தெரியாத விஷயம்னு எதுவுமே இல்லையா, எல்லாம் நல்லா தெரிஞ்சு வச்சிருக்க போல இருக்கே. ஆமா மாமா அதுதான் நாங்களும் சொல்லிட்டு இருக்கோம் அப்படின்னு மீனு ராஜியும் பேசிட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து கோமதி வந்ததும் பேக்கை வந்து கொடுக்குறாங்க. ஆமா எங்கது யாரையுமே காணோம், எல்லாரும் எங்க போயிட்டாங்க அப்படின்னு பாண்டியன் கேட்டதும் உடனே நம்ம பார்வதி வந்து அதுவாப்பா அண்ணன் கதிர் வந்து வேலைக்கு போயிட்டுப்பா, எப்படியும் வாரத்துக்கு நாளைக்கு காலையில ஆகும் அப்படின்னு சொன்னதும் பாண்டியன் அதிர்ச்சி ஆகிறாங்க. என்ன வேலைக்கு போறான்? ஆ அவன் நைட் டிரைவிங் வேலைக்கு போறான் அப்படின்னு கோமதி சொன்னதும் என்னடி சொல்ற, டிரைவிங் வேலைக்கு போறானா? ஏ இதெல்லாம் அவனுக்கு கஷ்டமா தெரியலையா? எதுக்கு கஷ்டம்? நீங்க நீங்க பண்ண வேலையால தான் அவன் எப்படியெல்லாம் நடந்துட்டு இருக்கான் அப்படின்னு கோமதி சத்தம் போடுறாங்க. என்னடி வாய் நீளுது? ஆமா என்ன பேச வைக்காதீங்க, எங்க பேசித்தான் பாரு அப்படின்னு பாண்டியன் வந்து சத்தம் போடுறாங்க. இதை வந்து வெளியில நின்று நம்ம கோமதியோட அம்மாவும் அண்ணியும் கேட்டுட்டு இருக்காங்க. என்னம்மா இது, வெளியில ஏதோ சத்தம் கேக்குது அப்படின்னு கோமதி அம்மா வந்து பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. உடனே நம்ம கோமதி வந்து இங்க பாருங்க, நீங்க மூணு பசங்களையும் ஒரு கண்ணாலையா பாத்துட்டு இருக்கீங்க, எல்லாரையும் தனித்தனியா தானே பாத்துட்டு இருக்கீங்க. நீங்க மட்டும் ஆரம்பத்திலேயே நல்லபடியா கடையில வேலை பார்க்க விட்டுருக்க, இன்னைக்கு என் புள்ள நைட்டு பகலுன்னு இவ்வளவு கஷ்டப்பட மாட்டான், பாவம் என் புள்ள எவ்வளவு கஷ்டப்படுறான், நைட்ல சாப்பிட்றானா தூங்குறானா ஒண்ணுமே தெரியலன்னு நினைச்சாலே பயமா இருக்கு. சொல்ல போனா இதுக்கெல்லாம் காரணம் நீங்க நீங்க மட்டும்தான் என்கிற மாதிரி செம்மையா அந்த இடத்துல சத்தம் போடுறாங்க கோமதி. ஏண்டி நான் என்ன பண்ணடி, என் பேச்சு கேட்காம அவன் போனதுக்கு நான் என்ன பண்றது? ஆ ஓனா அந்த கல்யாண விஷயத்தையும் என் பேச்சு கேட்க மாட்டேங்கிறாங்கிற விஷயத்தையும் தான் சொல்லி சொல்லி குத்தி காட்டிட்டே இருக்கீங்க. அப்படி என் புள்ள என்னங்க பண்ணிட்டான்? ஆமா கல்யாணம் பண்ணிட்டான்னா அது முடிஞ்சு போன கதை, மறுபடியும் மறுபடியும் அதே சுட்டி காட்டுனா என்ன அர்த்தம்? இங்க பாருங்க, என் புள்ள மற்றவங்க போல இல்ல, அவனும் பொறுப்பா ஒழுக்கமா தான் நடந்துக்கிறான். அது மட்டுமா, நீங்க எவ்வளவு அசிங்கப்படுத்துறீங்க, எல்லாத்தையும் பொறுத்துட்டு தானே அவன் போறான், கொஞ்சம் கூட ஒரு மனசாட்சி இல்லாம அவனை எப்படி மிருகத்தனமா நடத்திட்டு இருக்கீங்க அப்படின்னு கோமதி பாண்டியனை வெளுத்தெடுத்துட்டு இருக்காங்க. ஆமாடி ஆமா, நான் தான் அவனை கேவலமா நடத்துறேன், இங்க பாரு என் வாயில நல்லா வருது, தேவையில்லாம என்ன பேச வைக்காத கோமதி. இங்க பாரு, அவனா யார் பேச்சையும் கேட்காம தாயையும் மதிக்கா இல்ல தகப்பனையும் மதிக்கா இல்ல, பேச்சு பயிற்சி தாய் தகப்பனை மதிக்காம அவன் பாட்டுக்கு வேலைக்கு போறதுக்கு நான் என்ன பண்றது, எப்படியோ போகட்டும் அப்படின்னு பாண்டியனும் கத்திட்டு அங்கிருந்து போனது கோமதி ரொம்ப ஃபீல் பண்றாங்க. ஸோ அன்னைக்கு நைட் ஆகுது, எல்லாரும் சாப்பிட்றதுக்கு உட்காடுறாங்க. ஆனா பாண்டியன் மட்டும் வரல. அப்ப நம்ம சரவணன் வந்து ராஜி கிட்ட, ராஜி நம்ம கதிர்க்கு ஃபோன் பண்ணி கேட்டியா? இல்லை மாமா, ஃபோன் பண்ணா அவனுக்கு டிரைவிங் பண்றது டிஸ்டர்பாக இருக்கும் இல்லை, அதான் ஃபோன் பண்ணாமலே விட்டுட்டா அப்படின்னு ராஜி வந்து பேசிட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து பாண்டியன் வந்து உட்கார்ந்ததும் நம்ம கோமதி வந்து எரிஞ்சு விழ ஆரம்பிக்கிறாங்க. இந்த பக்கம் நம்ம செந்தில் வந்து இட்லியை வந்து இட்லி மட்டும் சாப்பிட்டுட்டு சாம்பாரை ஒதுக்கி வச்சதும், டேய் அது என்னடா பழக்கம், சாம்பாரை ஒதுக்கி வைக்கிற சாப்பிட்றான் அப்படின்னதும் இந்த பக்கம் நம்ம செந்தில் வந்து இதுவரை நான் சாப்பிட்றேன் இல்லம்மா, இனி சாப்பிட்றேன் அப்படின்னுட்டு செந்தில் பயந்துட்டே சாப்பிட்றாங்க. இந்த பக்கம் நம்ம சரவணன் வந்து கொஞ்சிக்கிட்டே இருக்காங்க இட்லியை பயந்து பயந்து. ஏன்னா கோமதி எல்லார் மேலேயே எரிஞ்சு விழுந்துட்டு இருக்காங்க. அது என்னடா பழக்கம், இட்லியை வச்சு கொஞ்சிட்டு இருக்க, நல்லா அள்ளி சாப்பிட்ற அப்படின்னதும், இல்ல போதுமா டேய் இவ்வளவு இட்லி அவிச்சு வச்சது வேஸ்ட் ஆகுறதுக்கு தான் சாப்பிட்றா அப்படின்னதும், சரிம்மா ஒரு இட்லி வை அப்படின்னு சரவணன் சொல்றாங்க. ஸோ அல்டிமேட் காமெடியா இருந்துச்சுன்னே சொல்லலாம். இன்னொரு பக்கம் ஒவ்வொருத்தங்க மேல ஒவ்வொரு குற்றம் சொல்லி எரிஞ்சு விழுந்துட்டே இருக்காங்க.
அப்ப நம்ம பழனி வந்து நாம எஸ்கேப் ஆயிடலாம் அப்படின்னுட்டு கடை வந்து சாப்பிட்றாங்க. அது என்ன பழக்கம்னா இப்படி வேகமா சாப்பிட்டுட்டு இருக்க பொறையாராதா, மெதுவா சாப்பிடு அப்படின்னு கோமதி சத்தம் போட்டு ஒவ்வொருத்தங்க மேல சத்தம் போடுறாங்க. உடனே பாண்டியன் இப்ப எதுக்கு எல்லார் மேலேயும் எரிஞ்சு விழுந்துட்டு இருக்க, ஆஹ் வேண்டுதல் எரிஞ்சு விழணுங்கிற மாதிரி கோமதி வந்து செம்மையா சரி பாரு, தேவையில்லாம இப்ப எதுக்கு நீ பிரச்சனை பண்ற, நான் என்ன பிரச்சனை பண்றேன், நான் சந்தோஷமா தான் இருக்கேன் என்ன ஒரு மார்க்கமா சிரிச்செல்லாம் காமிக்கிறாங்க. இதை பார்த்து எல்லாரும் சிரிச்சிட்டு இருக்காங்க. அப்ப நம்ம பாண்டியன் வந்து ஏடி இப்போ உனக்கு என்ன தாண்டி வேணும், இங்க பாருங்க என் புள்ள வந்து நைட்ல வேலைக்கு போகக்கூடாது, அவன் கஷ்டப்படுறது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குங்க, என் புள்ள பாவம், இந்த வீட்டுல அவனுக்கு நான் ஆதரவா பேசுறதுக்கு நான் மட்டும்தான் இருக்கேன், ஏதோ பெரிய தப்பு பண்ண மாதிரி எல்லாரும் என் புள்ளைய தண்டிச்சிட்டு இருக்கீங்க, இங்க பாருங்க நைட் டைம்ல என் புள்ள இப்படி டிரைவிங் வேலைக்கு போறது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, அவன் வேலைக்கு போகக்கூடாது அம்பிட்டு தான்ங்கிற மாதிரி கோமதி சத்தம் போட்டதும் சரி இப்ப நான் என்னதான் பண்ணணும், நல்ல ஒரு முடிவா சொல்லுங்க, சரி நான் யோசிச்சு சொல்றேன், என்னத்தை யோசிச்சு சொல்ல போறீங்க, எனக்கு இப்போ முடிவு தெரிஞ்சே ஆகணும் அப்படின்னு கோமதி நல்லா மாஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப நம்ம பாண்டியன் வந்து சரி இங்க பாரு, அவனை பேசாம அந்த ஃபுட் டெலிவரி வேலைக்கு மட்டும் போக சொல்லு, வேணும்னா பார்ட் டைம்ல வந்து என்னோட கடையில வேலை பார்க்க சொல்லு, கிழமையில ரெண்டு நாள் வந்தா போதும், அந்த சம்பளத்தை நான் கொடுக்குறேன் அப்படின்னதும் எல்லாரும் செம ஹாப்பி ஆகிறாங்க. அப்போ கோமதி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. என்ன இப்போ உனக்கு ஓகேவா, ஆஹ் இப்போ சரி அப்படின்னு சொல்லி சந்தோஷமா எல்லாருக்கும் சாப்பாடு பரிமாறிடுறாங்க. இங்க பார்த்தோம்னா ராஜி வந்து ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ அந்த இடத்துக்கு மீனா வராங்க. என்னாச்சு ராஜி, ஏன் ஃபீல் பண்ணிட்டு இருக்க? இல்லக்கா இதெல்லாம் சரிப்பட்டு வருமா, நாளைக்கு காலையில வீட்டுல ஒரு பூகம்பமே நடக்க போகுதுக்கா, என்னன்னா கண்டிப்பா கதிர் வந்து கடைக்கு போறதுக்கு ஒத்துக்கொள்ளவே மாட்டாரு அப்படின்னதும் சரி விடு பேசி பார்க்கலாங்கிற மாதிரி இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்காங்க. அன்னைக்கு நைட்டு வந்து செந்திலும் மீனாவும் தூங்கலான்னு எடுக்கும்போது மீனா வந்து ஏங்க நீங்கள் எல்லாரையும் பற்றி சொன்னீங்க, ஆனால் அத்தை இப்படி கோவப்படுவாங்கன்னு என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லவே இல்லையே, இங்கே பாரு அம்மா கதிர் விஷயத்துல மட்டும் கொஞ்சம் காண்டாகுவாங்க, மற்றபடி அம்மா ரொம்ப நல்லவங்க அப்படின்னு செந்தில் பேசிட்டு இருக்காங்க. சரிங்க அதெல்லாம் இருக்கட்டும், இப்போ நாளைக்கு கதிர்கிட்ட வந்து இப்படி மாமா கடைக்கு வேலைக்கு போறதை பற்றி சொன்னா அவர் சம்மதிப்பாரா, எனக்கு என்னமோ மிகப்பெரிய பிரச்சனை வருமோன்னு சந்தேகமா இருக்கு அப்படின்னு மீனா வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஆமா அவன் கடைக்கு போகக்கூடாது, இங்க பாரு நானே கடைக்கு ஏன் தான் போறேன்னு போயிட்டு இருக்கேன், கடைக்கு போனா நிம்மதியே போயிடும், இன்னைக்கு என்ன சொல்லுவாரு நாளைக்கு என்ன சொல்லுவாருன்னு எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு, ரொம்ப பயமா இருக்கு மீனா. ஸோ அதனால அவன் சந்தோஷமா அவனோட வேலையை பார்க்கறதே பெட்டர், அவனோட வேலையில தான் அவனுக்கு திருப்தி இருக்கு அப்படின்னதும் உடனே மீனாவுக்கு ஒன்றும் புரியல. நம்ம ராஜி வந்து டியூஷன் ஒர்க்குக்கு போறத சொல்லலாமா அப்படின்னு யோசிச்சுட்டேன். எங்க ராஜி அவளுக்கு அவள் அவளும் ஹெல்ப் பண்ணுறதுக்காக ஒர்க் போறேன்னு சொல்றா அப்படின்னதும் ஏற்கனவே வந்த பிரச்சனைகள் போதாதா, சும்மா தூங்கு அப்படின்னு சொல்லிட்டு செந்திலும் தூங்கிடுறாங்க. மீனுவும் விஷயத்த சொல்லாம தூங்கிடுறாங்க. மறுநாள் காலையில வந்து கோமதி செம்ம ஹாப்பியா வந்து சமைச்சிட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து நம்ம ராஜியும் மீனும் வராங்க. அத்தை, இந்த விஷயத்த கதிர்கிட்ட சொன்னா பிரச்சனை ஆகாதா? அது ஒன்றும் ஆகாது, கதிர் வந்ததும் நான் பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கோமதி வந்து காஃபி போட்டுட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து கதிர் வந்துடுறாங்க. அத்தை, கதிர் வந்துட்டாரு, சரி நானே காஃபியை கொடுத்துட்டு என் பிள்ளைகிட்ட நானே பேசிக்கிறேன், கோமதினா கொக்காவா அப்படின்னு சொல்லிட்டு நேரா நம்ம கோமதி வந்து காஃபி கொடுக்குறாங்க. இந்தா காஃபி குடி, வேணா பல் விளக்காம குடிச்சா அதுக்கும் அப்பா திட்டுவாரு. டே அண்ணே, அப்பா வெளியில போயிட்டாரு அப்படின்னு சொல்லி பார்வதி சொன்னதும் உடனே கதிர் வந்து காஃபியை குடிச்சிட்டு கிளம்பலான்னு எடுக்கிறாங்க. அப்போ ஒட்டுமொத்த பேரும் அங்கதான் நின்றுட்டு இருக்காங்க. கதிர், நான் உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும், சொல்லு. என்ன விஷயம்? இங்க பாரு, இனிமேல் நைட் டிரைவிங் வேலைக்கெல்லாம் நீ போக வேணாம், பேசாம அப்பா கடையிலேயே வாரத்துல ரெண்டு நாளைக்கு வேலை பார்த்தா போதும்னா அதே சம்பளத்தை அப்பா உனக்கு கொடுப்பாரு. யாரு அப்பாவா? இதெல்லாம் அதிசயமா இருக்கே, இது தானே நடந்த மாதிரி தெரியல, யாரோ கட்டாயப்படுத்தி சொல்ல வச்ச மாதிரி இருக்கே, என்னடா இப்படி பேசிட்டு இருக்க? அப்பாவுக்கும் உன் மேல பாசம் இருக்குடா. இங்க பாரு, நீ எதை பத்தியும் கவலைப்படாத. இங்க பாரு, இந்த டிரைவிங் வேலைக்கெல்லாம் போக வேணாண்டா, நீ அப்பா கடைக்கே போ. ஆமா, என்னை பார்த்தா உங்களுக்கு எப்படி இருக்கு? அதெல்லாம் முடியாது, அதெல்லாம் செட்டே ஆகாது அப்படின்னு கதிர் வந்து சத்தம் போட்டதும், இங்க பாருடா, அப்பாவே முடிவெடுத்து சொல்லியிருக்காரு, பேசாம அந்த கடைக்கு போயேன் அப்படின்னு நம்ம செந்தில சொல்லிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து அந்த இடத்துக்கு பாண்டியன் வந்துடுறாங்க. பாண்டியன் வந்ததை கவனிக்காம கதிர் பாட்டுக்கு பேசிட்டு இருக்காங்க. அம்மா, உங்களுக்கெல்லாம் என்ன பார்த்தா எப்படி இருக்கு? இழிச்ச வாய் மாதிரி இருக்கா? இங்க பாருங்க, அவரா வேலைக்கு வர சொல்லுவாரா, முடிஞ்சா சம்பாதிச்சு குடுறாண்ட அசிங்கப்படுத்துவாரா, இன்னொரு வேலையை தேடி போனா அந்த வேலைக்கு போகாத மறுபடியும் என்னோட வேலைக்கே வா அப்படின்னு அசிங்கப்படுத்துவாரா. இங்க பாருங்க, எனக்குன்னு ஒரு கௌரவம் இருக்கு, என்னை எப்படி பாத்துக்கணும்னு எனக்கு தெரியணும், யாரும் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு திரும்பி பாக்குறாங்க. பார்த்தா பாண்டியன். இதை பார்த்து எல்லாரும் அதிர்ச்சி ஆறாங்க. பொதுமாடி பாத்தியா எப்படிலாம் பேசிட்டு இருக்கான்னு, தாயையும் மதிக்கிறதுல தகப்பனையும் மதிக்கிறதுல அவரை பாட்டுக்கு அவரே வளர்ந்து பாரா. ஆமா, சின்ன வயசுல இருந்து எப்படியா அவரு வளர்ந்தாரு, தனிக்கால நின்னா வளர்ந்தாரு அப்படின்னு பாண்டியன் சத்தம் போட்டதும் உடனே நம்ம கதிர் வந்து பழசெல்லாம் பேச வேணாம் அப்படின்னது அவங்க வந்து கோபிச்சுட்டு போயிடுறாங்க. நம்ம கோமதி வந்து ரொம்ப ஃபீல் பண்றாங்க. இங்க பாருடி, இன்னொரு வாட்டி உன் பிள்ளைக்காக என்கிட்ட சப்போர்ட் பண்ணி பேசிட்டு வந்தேன் அவ்வளவுதான், நான் சும்மா இருக்க மாட்டேன் அப்படின்னு செமையா கத்தினதும் கோமதியும் சரிங்க நான் பேசல அப்படின்னு கானாயிட்டு அவங்களும் உள்ள போயிடுறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம கோமதி வந்து கிச்சன்ல வந்து பாத்திரத்தெல்லாம் தூக்கி அடிச்சிட்டு இருக்காங்க. அப்ப ராஜி மீனா வந்து, அத்தை ஏன் அத்தை இப்படி கோவப்படுறீங்க? ஆ இங்க நான் கோவப்படுறதுக்கு எனக்கு உரிமை இல்லையா? பேசலடிமா பேசல, அவங்களுக்கு ஆதரவானா பேசல, அப்பா பக்கம் நிப்பனா புள்ள பக்கம் நிப்பனா, ரெண்டு பேருக்கு நடுவுல நின்று நான் படுற பாடு இருக்கே அப்பப்பா என்னால முடியல அப்படின்னு கத்திட்டு இருக்காங்க. அப்ப நம்ம மயில் வந்ததும் பேச்சை வந்து ஸ்டாப் பண்ணிடுறாங்க. என்னாச்சு, இந்த விஷயம் எனக்கு தெரியக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களா? அம்மாடி நாங்க ஒன்றும் அதை பேச இல்லை, நாங்க இதைத்தான் பேசிட்டு இருக்கோம். எங்கால கது பிரச்சனை, எங்கால என் புருஷன் பிரச்சனை, நான் யார் பக்கம் நிற்பேன்? ரெண்டு பேருக்கு நடுவில் நின்று நான் தவிச்சிட்டு இருக்கேன். இனி யார் பக்கமும் நான் நிக்க போறது இல்ல, யாருக்கும் சப்போர்ட் பண்ண போறது இல்ல. பாரு, அடுப்புல வச்ச குழம்பு இப்ப கொதிக்காம இருக்கு, இது கூட என்ன மதிக்கதும் இல்லை அப்படின்னு பயங்கரமா கத்திட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அத்தை நான் பேசுறத போதும்ப்பா, எதுவுமே போதும், இனி யார் விஷயத்துலையும் தலையிடலன்னு நான் முடிவு பண்ணிட்டேன் அப்படின்னு செம்ம டென்ஷனா கத்துறாங்க. இங்க பார்த்தோம்னா நம்ம கோமதி வீட்டு கோமதி அம்மா வீட்டு தான் காமிக்கிறாங்க. அங்க வந்து கோமதியோட அம்மா ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து பழனி வந்து என்ன ஆச்சுமா, எதுக்காக நீ என்ன வர சொன்னேன்? ஏண்டா நைட்டு ஃபுல்லா கடும் சத்தமா இருந்துச்சு, கோமதி எப்படி சத்தம் போட்டுனா பார்த்ததே இல்லை, என்ன ஆச்சுடா, எது பிரச்சனையா அப்படின்னு நம்ம கோமதியோட அம்மா கேட்டதும் நடந்த எல்லா பிரச்சனைகளையுமே பழனி சொல்றாங்க. ஐயோ இவ்வளவு பெரிய பிரச்சனை நடந்திருக்கா, இருந்தாலும் ரொம்ப கஷ்டமா இருக்குடா, உனக்கு தெரியுமா உன் அப்பா கனவுல வந்து நீ வா வான்னு கூப்பிடுறாரா, எங்க லண்டனுக்கா அமெரிக்காவா அமெரிக்காவுக்கா அப்படின்னு கேட்டதும் உடனே அந்த இடத்துல சத்தம் போடுறாங்க நம்ம வெட்டியோட வைஃப். உடனே நம்ம பழனி வந்து பின்ன என்ன அண்ணி, இங்க பாருமா உனக்கு ஒன்றும் ஆகாதுமா, நீ நூறு வருஷம் இருப்ப அப்படின்னு நம்ம பழனி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இல்லடா எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குடா, எங்க என் பொண்ணை பார்க்காம நான் போய் சேர்ந்துருவணும்னு எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னதும் எல்லாரும் பேசுறாங்க. அத்தை ஏன் அத்தை இப்படிலாம் பேசிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு ஒன்றும் ஆகாதது இல்ல, எனக்கு மனசே சரியில்லடா, ஏன்னா நானும் ஒரு தாய் தானே, என் பொண்ணு மேல எனக்கும் உசுறு இருக்கும் தானேடா, எனக்கு என் பொண்ணை பார்த்து முப்பது வருஷம் ஆச்சு, அவ கூட பேசி முப்பது வருஷம் ஆச்சு, அவ கையால சாப்பிடவும் முடியல, நானும் ஆசையா என் பொண்ணுக்கு சமைச்சு கொடுக்கவும் முடியல, ஆசையா என்னோட பேர குழந்தைங்களை அழ அணைச்சி கொஞ்சவும் முடியலடா, தவிக்கிறேன்டா, மனசு வெந்து போய் நான் தவிக்கிறேன், நான் எங்க மேலோகம் போனாலும் கடைசி வரைக்கும் என் பொண்ணை பார்க்க முடியாம போயிடுமோன்னு நான் தவிக்கிறேன்டா. இங்க பாருடா பழனி, நான் சொல்றதை கேட்டுக்கோ, அப்படின்னா செத்து போனாலும் என் புள்ள வந்து சீலை பொத்தனா தான் என் கட்டை வேகுண்டா. இங்க பாருங்க இந்த படுபாவிங்க நான் செத்தாலே என் பொண்ணை வளவுக்குள்ள எடுக்க மாட்டானுங்க, நீ தாண்டா எப்படியாச்சும் என் பொண்ணு வீட்டுக்குள்ள எடுக்கணும், என் பொண்ணு வந்து எனக்காக கத்தி என்ன பார்க்கணும் என்கிற மாதிரி ரொம்ப வேதனைப்பட்டு அழுதுட்டு இருக்காங்க. பார்க்க ஃபீலா இருந்துச்சுன்னே சொல்லலாம். உடனே பழனி வந்து திட்டுறாங்க, ஏமா இப்படி பேசிட்டு இருக்க, அதெல்லாம் ஒண்ணும் இல்லை அப்படின்னு எல்லாரும் சமாதானப்படுத்துறாங்க. அப்போ வெற்றி சக்தி ரெண்டு பேரும் வராங்க. டேய் என்னாச்சுடா, அம்மா என்ன அழுதுட்டு இருக்கா, என்னடா நீ சொன்ன அப்படின்னதும் அதெல்லாம் ஒண்ணும் இல்லைன்னு அப்படின்றாங்க. இங்க பாரு என்னாச்சுமா சொல்லு அப்படின்னதும் பாவம் அத்தை வந்து கோமதியை பார்க்கணும்னு ஆசைப்படுறாங்க அப்படின்னதும் அம்மா என்ன மாதிரி நினைச்சிட்டு இருக்க, உன்னை போ போல நாங்க தாங்கி தாங்கி பாத்துக்கிட்டா பாசத்தை அந்த ஓடுக்காரி மேல வச்சிருக்கியா, என்னம்மா மறந்துட்டியா, எத்தனை அடி எத்தனை அவமானமா, அவ ஓடுனா கடைசியில அவ புள்ள, இங்க பாரு எத்தனை பேரை என்ன மன்னிக்க சொல்ற, டேய் நானும் ஒரு தாய் தானேடா, எனக்கும் உன்னை அவளை சுமந்த வயிற்றுல தானேடா உன்னை சுமந்த, ஏண்டா நீ மட்டும் மிருகத்தனமா நடந்துக்கிற, இங்க பாருமா அவ்வளவுதான் சொல்லுவேன், இங்க பாரு அந்த கோமதி எப்பவோ செத்து போயிட்டா, நீ அந்த வீட்டு பக்கமே போகக்கூடாது அப்படின்னதும் உடனே நம்ம கோமதி அம்மா அதிர்ச்சி ஆறாங்க. என்னடா பேசிட்டு இருக்க, என் பிள்ளைய பாக்குற உரிமை எனக்கு இல்லையாடா, நீ மட்டும்தான் இந்த வீட்டுல பேசணுமா, நானெல்லாம் பேசவே கூடாது அப்படின்னு செம காண்டாயி கத்திட்டு இருக்காங்க. இங்க பாரு, என்ன நீ நினைச்சிட்டு இருக்க, இங்க பாருமா நான் உன்னை கூட்டிட்டு போறேன் வாமா அப்படின்னு பழனி சொன்னதும் பழனிக்கு அடிக்க போறாங்க சக்தி. டேய் ஏன்டா அவனை அடிக்கிறேன், என் பொண்ணை பாக்குற உரிமை எனக்கு கிடையாதா, டேய் எங்க என் பொண்ணை பார்க்காம என் கட்ட வெயிடுமோன்னு எனக்கு பயமா இருக்குடா, ஏன்டா இப்படி பண்ணிட்டு இருக்க அப்படின்னதும் என்ன இப்போ உன் பொண்ணு வீட்டுக்கு போகணும் அவ்வளவுதானே, இனிமேல் நீ இந்த வீட்டுல இருக்க கூடாது, வா போய் உன் பொண்ணு வீட்டுல இரு அப்படின்னு தரதன்னு இழுத்துட்டு வெளியில கொண்டு விடுறாங்க. இதை பாண்டியன் வீட்டுல இருந்து எல்லாரும் பார்த்து ரொம்ப ஃபீல் பண்ணி வெளியில பார்த்துட்டு இருக்காங்க. போ அப்படின்னதும் உடனே வெட்டி வந்து தடுத்து நிறுத்தி நம்ம சக்தி வந்து தடுத்து நிறுத்துறாங்க. சக்தி வந்து கேட்காமலே வந்து ரொம்ப அசிங்க, வெளியில போ, அதான் உன் கூட்டம் நிக்கல, அந்த கூட்டத்தோட போய் சேரு அப்படின்னதும் பாண்டியன் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பழனியும் வந்து சப்போர்ட்டிவா போக வெளியில பட நாயே, இந்த வீட்டுக்கு உனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை அப்படின்னு நம்ம சக்தி சொல்லிட்டு இருக்காங்க. சக்தி அமைதியாரு, இங்க பாருங்க அம்மாவை உள்ள கூட்டிட்டு போங்க அப்படின்னதும் உடனே நம்ம கோமதி அம்மாவை உள்ள கூட்டிட்டு போறாங்க. அப்போ சக்தி மறுபடியும் மறுபடியும் சத்தம் போட்டதும் வெட்டி வந்து சக்தி கன்னத்திலேயே அடிச்சிட்றாங்க. என்னன்னு பாத்தியான ஒட்டுமொத்த குடும்பமும் நல்லா மாறிட்டாங்க அப்படின்னதும் பெத்த தாயை நடுத்தருவுல கொண்டு வைக்கிறீங்களே, நீங்க எந்த கோவிலுக்கு போய் என்ன கடன் செஞ்சாலும் இந்த கடன் தீராதுங்க, பெத்த தாய்ங்க அப்படின்னு சொல்லி சக்தியோட ஒய்ஃப் வந்து கத்திட்டு இருக்காங்க. டேய் அம்மாவுக்கான மரியாதையை நாம கொடுத்தே ஆகணும்டா, ஆயிரம் தான் இருந்தாலும் அவங்க நம்ம அம்மா, சோ அம்மாவை அம்மா த அம்மா இடத்துல வந்து மதிக்கணும், ஏன்டா இப்படி நடந்துக்கிற அப்படின்னு வெட்டி வந்து சத்தம் போட்டதும் சக்தி வந்து அமைதியாயிடுறாங்க. இந்த பக்கம் கோமதி ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. அப்போ பழனி வந்ததும் டே என்னடா ஆச்சு, ஏன்டா இப்படி பண்றாங்க அப்படின்னு கேட்டதும் உடனே அங்க நடந்த எல்லா விஷயத்தையுமே பழனி சொல்லி முடிச்சதும் கோமதி ரொம்ப ஃபீல் பண்ணி அழுவுறாங்க. அக்கா அம்மா மனசுல ஏதோ ஒரு பாறை இருக்குக்கா, அதான் அவ ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்கா அப்படின்னதும் எல்லாரும் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இதோட இந்த எபிசோட் வந்து முடிஞ்சிருது.